ஓடி வா, ஓடி வா, குட்டிச்சாத்தானே, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, குட்டிச்சாத்தானே, குட்டிச்சாத்தானே.
ஓடு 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 ஓடு.
ஏய்
அம்மா இது சூத்தடிக்கிற கூட்டு சேர்த்தா நாட்டுக்குது. வந்ததும் ஒரு அடி அடிச்சுட்டு வரது. பாப்பா டீ சாப்பிடுறீங்களா? நமக்கு பாவம்
குட்டிச்சாத்தானே வந்து விட்டாயா?
ஓம் சார்.
இல்லையா? இந்த ஜம்பனர் ஏரியாவிலே நீ திரும்ப வரமாட்டான்.
நீ நினைக்கிறதெல்லாம் நான் கொடுக்கிறேன்.
ஆ ஆ உன் கூத்தியாரு ஒரு நாளைக்கு விடுறேன் எனக்கு.
அதனால உனக்கு என்ன வேண்டும்? அப்படியே ஆகட்டும்டா,
சும்மா என்ன
வீடியோ கால் ஒரு நாளைக்கு பேசிட்டான்.
எந்த ஊர்ல ஆடணும்?
அப்படியே பேசுங்கடா. நீ தர தர
ரைட் ரைட், இதே பாரு, நீ சொன்ன மண்ணமா அப்படி.
தேப்பா பொதுமந்தா வந்து பாத்து நான்
ஈராறு தொகை மூணு தோறு ஒண்ணு ரத்த பஞ்சாயி போச்சு. மாமா அவர்கள் எப்படி?
பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே ஜகனி மாமா. பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே, பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே ஜகனி மாமா. பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே. தின்ன குரங்க போல எங்கிய நிக்கணும் ஆச்சே. இஞ்சி தின்ன குரங்க போல எங்கிய நிக்கணும் ஆச்சே. ஜகாதூரியா ராஜா பங்கீரம் போல குதிக்க. பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே, பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே மாமா.
ஆனா கூட உங்களுக்கு
பஞ்ச பாண்டவர் கஞ்சலா தூதே. மாமா
மருமகனே,
தர்மராஜா மூஞ்சி வாடிடுச்சு. பஞ்ச பாண்டவர் கெஞ்சலாச்சுதே.
பார்த்த பார்த்த. ஆமா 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 ஆமா,
பாதி நாடு எனக்காச்சே. இஞ்சி தின்ன குரங்கு போல ஏங்கிய தவிக்கலாச்சு.
பாரு பாரு எப்படி இருக்குது.
இந்த நேரத்திலே எல்லாத்தையும் அடிச்சிடணும்.
ஆ அடிக்கலாம் அடிக்கலாம்.
கம்முன்னு டூப்ளிகேட் பண்றேன். ஏன்னா நீ என்ன அங்க பண்ற?
ஒண்ணும் இல்லை சாமி,
போடா துபாய்க்கு வேற எட்டுனான்றான். எயிட்டி ஃபைவ் சிடியாமா அதாவது சரி, அப்புறம் மாத்திக்கலாம். நீ போய் மானம்
இதெல்லாம் ஜெயிச்சுன்னு வந்துடுறேன்.
சரி சார் கொஞ்சமா ஆகட்டுமே அந்த தோசைக்கிறது. ஆனா இன்னொரு ஆட்டம் ஆடிட்டானா? ஆனா இன்னொரு ஆட்டம் என்னன்னா, நாடு வச்சாச்சு, நகரம் வச்சாச்சு. என் மனைவி முதல் கொண்டு என் தம்பிமார் மனைவிகள் நூறு பேர் ஒரு பந்தியம். சரிங்களா? உங்களுக்கு அஞ்சு பேருக்கும் பாஞ்சாலி மட்டுங்கிறான். அந்த பாஞ்சாலி ஒரு பந்தியமா வையே, பாஞ்சாலி வையே வையே.
என்னத்த பாஞ்சாலியவா? ஐயோ,
யார் வைக்க கூடாது? நாங்கள் நூறு பேர் வைக்கலையா? நூறு பொம்மநாட்டி வைக்கிறேன் நான். ஒரு பொம்மநாட்டி வைக்கிறதுக்கு அப்படியே ஐயோ நாங்க ஆ எங்க பொம்மநாட்டி பொம்மநாட்டி தெரியலையா? அவங்க பொம்மநாட்டி தான் அப்படியே லெப்ட் மாதிரி, எங்களுக்கு எங்க மாதிரி.
ஆண்டவா கோவிந்தா
நான் அண்ணா இந்த மண்ணு வச்சு சூதாடலாம், இந்த மண்ணை வச்சு சூதாடலாம், இந்த நகை பொண்ணு இது நகை வச்சு ஆடலாம், பெண்ணையும் வைத்து ஆடலாம்.
தேவா.
நான் நூறு பேரை வைக்கிறேன், நீ ஒருத்த வை. இல்லைன்னா நீ இங்கே வந்து எனக்கு ஆப்ஷன் காட்டினாலே அவளை ரெண்டு சுற்றும் பிடிச்சின்னு வந்து
ஏய், வேண்டாம் என்று சொன்னால் நீ விடுவதாக தெரியலடா தம்பி.
தெரியல.
இந்த புறத்திலே ஒரு மாமன் சேர்ந்து கொண்டு உன்னை கெடுக்கிறா. ஆனா என்னையா ஆண்டவா நாராயணா மாதவா கேசவா கோவிந்தா, என்னை மன்னித்து விடு தேவா. ஆண்டவா நாராயணா
ஹரி கிருஷ்ணா
மாயவாணி அத்திரு ஆடி இருக்கிறப்பா.
அதோடு நிறுத்து உன் வண்டியா. ஏ வேற அவன் புத்திர மனுஷன்
ஏங்க ஐயராறு தொகை இருக்கா என்னங்க இது? குங்குமம் காயம் வெட்டலைங்க, இப்பதான் கரெக்டா நின்னுக்குது.
வெற்று மாதிரி போட்டாதானே வெட்டினான்.
அதனால மாமா அண்ணா வெட்டியே சொல்றதா சொல்லலாம்.
மாமா இப்போ நீ ஆடு போட அந்த பக்கம் போடாங்கம்மா.
ஆஹா
நாங்கெல்லாம் தான் ஏக்கமா ஈ ஜோப்பில் அஜாரு ஈ ஜோப்பில் பஜாரு எடுக்க தான் முடியல.
ஆமா
நான் மட்டும் வச்சுன்னுக்கிறேன் நான். ஆமா
மருமகனே, இந்த ஆட்டம்
இந்த ஆட்டம் எந்த ஆட்டமான ஆடு, இந்த ஆட்டம் அந்த ஆட்டம். மாமா அப்பப்ப குடிச்சாங்க சொல்லிட்டாரு.
வாரு வாரு எப்படி
வா புது மனுஷன்.
ஏங்க மாமா அடிச்சிட்டாருங்க, கரெக்டா பன்னிரெண்டு போட்டாரு.
எங்க மாமா போட்டுதாரு. மாமா அடிச்சுட்டார் போன்னு கூட அவர் அப்படியே அடிக்கிறது.
ஆஹா,
காதுல வச்சுக்கினாருன்னு யாருக்கும் கேட்கறது இல்லை என்ன பேசுறாருன்னு.
ஈராறு தொகை இருக்கால் பன்னிரெண்டு மாமாவது வெற்றி.
ரைட்டு மாமா, இந்தா நீ போயிட்டு உன் பழி தீர்த்துன்னு போயிரு.
வெற்றி ஆயிட்டுதில்ல. ஆஹா ஆஹா
தர்மா, நான் கூலிக்க வந்தேன், நான் ஆடிட்டேன்.
ஆ ஆஹா
உங்க தம்பி ஆசை நீ ஆசைப்பா பழி என் மேல போடாத.
சரி
நான் வேலைக்கு வந்தேன், வேலை முடிச்சுட்டு போறேன்.
சரி,
டா நல்ல பேர் எட்டுன்னு போயிடு,
ஆகட்டும் ஆகட்டும்.
போய் சொல்லிட்டு போ.
தர்மநந்தனா
மாமா
இந்த பார், இந்த கூலிக்கு வந்த கூலி வேலையை முடிச்சுட்டேன் நான். அதனால பழி என் பேர் இல்லை. தர்மநந்தன துரியோ துரியோதனன் கொடுத்தா வாங்கிடும் போ, இல்லைன்னா நீ உன்ன நீயாச்சு அவனாச்சு.
உங்க தம்பி கொடுத்தா வாங்கிக்க, இல்லைன்னா போன்னு சொல்லிட்டு போ. இவன் யாரை கொடுத்துருக்கான்? அவனாச்சு.
ஆமா,
என்னம்மா கண்ணமே
உங்க பங்காளிக்கு சண்டையில நான் வரல சாமி.
சும்மா ஆட்டம் இந்த இதுக்கு நான் வரல.
கிளம்ப ஏன் சொல்லிட்டியா?
இல்லையா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஏய் நீ போறவனா இருந்தா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தேன்னா ஒண்ணுமே இல்லை எனக்கு எங்க தம்பிக்கும்.
கிளம்பியா போய் டீ ஓசி டீ கீ சாப்பிட்டு போயா. ஆ ஆ
சரி நான் போய் கேட்டு வாங்கிக்கிறேன், நீ போ.
சரி ஆகட்டும்.
துரியோதனா துரியோதனா
தம்பி துரியோதனான்றியா?
தம்பி துரியோதனா,
இதான் சுனிலுக்கிறான் தம்பி. நான் சூதாட்டம் மானான்ற சத்தியமாயினா பாரு, சோறு தின்னு வாயில் சொல்றேன், சூதாட்டம் மானா கெட்ட பேர் வந்துடும், அண்ணன் பிரச்சனை வந்துடும். மானான்னு சொன்னா இல்லையப்பா, எல்லாம் காதல் கேட்டியா? ஆடலாண்டா துரியோதனா, ஆடலாண்டா துரியோதனா. ஆடிட்டே சூதாட்டக்காரா, டே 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 லங்கர் பையா,
ஏ தம்பி துரியோதனா,
தாய் மூலையில் பாலை குடிச்சிருந்தா ஆயிக்கும். டேய் பாலாடில் பாலை குடிச்சு தாய் ஆளு ஆளு வளர்ந்துக்கிறான் பாருங்க, ஒரு கட்டை போய் வயிறுக்கிறான். பஸ்ஸில் கூட பஸ்ஸில் கூட அவனுக்கு யாரும் டிக்கெட் வாங்குறது இல்லை.
டாய் உங்க தம்பிமார் அப்புறம் சூத்து கொண்டு போனாங்க தானே? டாய்
துரியோதனா, நீதான் முன்னவே சொன்ன அவங்க அவங்க பொருளை அவங்க அவங்க எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இது சும்மா ஆடுறது தானே, சும்மா தானே.
எடுத்துக்கிட்டுமா பொருளெல்லாம்?
யாரு என் மக்களே ரெண்டு பேருக்கு கலத்திக்கணும்னு அடிக்கிறதுல தோத்துட்டா.
கழுத்துன்னு
இப்ப சீட்டாட்டத்துல போயிட்டு ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் ஜெயிச்சிரு, அங்கிருந்து வர்றதே கஷ்டம். அங்கேயே க்ளோஸ் பண்ணி போடுவாங்க. போகடா குதிமணி. டேய் உங்க தம்பிமார் அப்படி கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு போய் சொல்லு, டே தம்பிமார்களே நல்லா தோத்துட்டேன், ஐயோ போச்சு போய் சொல்றான் அந்த கரிமூஞ்சி பையனுக்கு. ஏய் யார் அவன் பேசுவாங்க அப்பன் ஆடி அங்க அப்பனை படி எங்க அப்பன் வாக்கா
ஏமா அவன் அவன் அப்படிதான் ஏ ஒத்த கொடுக்கான்.
எல்லாம் தெரியாதா?
ஏண்டா ஆளு வளரலன்னா இப்பதான் தெரியுது. ஏன்டா ஆளு வளரலன்னா இப்பதான்.
ஏன் வராத? ஏன் அது?
கம்முனு அதுல இருந்து எதுன்னு எகிரி இன்னொன்னு போயிருப்பான்.
நான் மாற மாட்டேன். ஏய் பாஞ்சாலிய தோத்துட்டான் தரமே. எங்க அம்மா வீட்டுல தான் பாஞ்சாலிக்கிறா. எங்க தம்பி துச்சோதனை விடுறேன். டே துச்சோதனை புடி போய் அவளை அறுபத்தாறாயிரம் தெருவீதி. எங்க அத்தினாபுரத்துக்கு அறுபத்தாறாயிரம் வீதி. உங்களாட்டம் ஒரு வீதி ரெண்டு வீதி வச்சுனுக்கல, நாங்க அறுபத்தாறாயிரம் தெருவீதிரோம். அவ மயிரை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துனானோ. இப்ப சிரிக்கிற பொம்மநாட்டிகள்லாம் ஓன்னு அண்ணோம். அந்த மாதிரி நான் பண்ணல. எங்க அப்பன் ஜுன்னிக்கு நான்
கண்டவனுக்கு தான் பிறந்துக்க உங்க அம்மா கந்திரி கூதி மகனே. ஏமா தூங்குறவங்க எல்லாம் எழுப்பிருங்கம்மா,
அல்ல மேல விழுந்துருவாங்க. எழுதுமா
எல்லாம் மேல விழுந்துருவாங்க. ஏய் ஏய் ஏன் உங்க அம்மா ஏன் உங்க அம்மா கூனு கேள்வி வேணாம் அடிக்க. எழுதி உங்க அம்மா. ஐயோ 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 எழுதி உங்க அம்மா. ஐயோ எழுதி உங்க அம்மா. ஐயோ ஏய் ஏய்
டே போச்சுடா நக்கன மகனே.
நல்ல வேலை இடுப்போடு போச்சு. அடுப்பு கிடுப்பு எதனா ஆகி போயிருந்தாங்க யார் என்ன பண்றது?
ஐயோ
மத்தாளக்காரன் அப்படிதாம்மா.
ஓய்
மத்தாளக்காரன் அப்படிதான். கிழகரி கடிச்சிட்டா கிழக்க வெளிச்சானா கூட விடுறது.
என்ன
கண்ணிலே டோரிக்கண்ணா, நான் யாரு?
ஓய் யாருமா?